செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான்
பிரதேச சபை முடிவெடுக்கப்பட்ட பிறகு கூட போலீசார் அடாத்தாக தனியார் காணிகளை பிடித்துக் கொண்டிருப்பதாக இப்போது பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை
அல்லாது புலம்பெயர் தமிழர்களும் பாரிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பதன் வாயிலாகத்தான்
தனியார் காணிகளை போலீஸ் அடாத்தாக தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு கூட
இன்றைய தினமும் புதிதாக மூன்று மனித எலும்பு தொகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
அடாத்தாக அவர்கள் காணிகளை பிடித்து எல்லை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து எங்களுடைய போலீஸ் அமைச்சரின்.
ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசாமி அவர்களினுடைய பாலியல் படுகொலை வழக்கிலே அறுநூறுக்கும் அதிகமான தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். செம்மணிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி.
එලිෆන්ට් සෝල්ට්. මෙන්න මා කන මේ තියෙන්නේ එලිෆන්ට් පාස් සෝල්ට්.
muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இன்றைய தினம் உப்பு பக்கெட்டுடன், அதாவது வந்து உப்பு பொதி செய்யப்பட்ட அந்த பையுடன் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். அதில் அவர் உப்பு சம்பந்தமான நிறைய விஷயங்களை, அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த ஆனையிறவு உப்பு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதை ஆனையிறவு உப்பு என்றும் ஆனையிறவு உப்பு நிலையம் என்றும் மாற்ற வேண்டும் என்றும் தொடர் போராட்டங்கள் இருந்தது. அதன் விளைவாக அவர்கள் அதை ஆனையிறவு என்றே மாற்றியிருந்தார்கள். முதல் ரச்சல் லுனு என்கின்ற சிங்கள பேரையே ஆங்கிலத்திலும் தமிழிலும் போட்டிருந்தார்கள். அதை அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த பெயர்கள் மாற்றப்பட வேண்டும் என்று கூறியதன் நிமித்தம் அது மாற்றப்பட்டது.
Elephant salt. මෙන්න මා කන මේ තියෙන්නේ එලිෆන්ට් පාස් සෝල්ට්. මේ තියෙන්නේ මේකේ පැකට් එකේ ගාන හරියට ගහලා තියෙනවා දෙසිය දහයයි. කිලෝ එක දෙසිය දහයයි. මේක සතොසේ තියෙනවා, ෆුඩ් සිටි වල තියෙනවා, රටේ තියෙනවා. මොකද දැන් මේ ඇහැට ඇනලා පෙන්වුවේ නැතොත් නියෝජ්‍ය කතානායකතුමා පේන්නේ නැහැ මේගොල්ලොන්ට. මේක භාෂා තුනෙන්ම තියෙනවා. මේක සිංහලෙන් ලොකු කරලා නැහැ.
அது தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் அவர் பேசியிருந்தார்.
දෙමළෙන් පුංචි කරලා නැහැ.
உப்பு பையுடன் வந்து, அந்த உப்பு பொய் செய்யப்பட்ட பையுடன் வந்து அவர் நிறைய விடயங்களை, அந்த உப்பு சம்பந்தமான விஷயங்களையும், இப்போ உப்பினுடைய நிலையும் உப்பினுடைய விலையும் இலங்கையில் என்ன மாதிரி இருக்குன்ற விஷயம் தொடர்பாகவும் அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
ඉංග්‍රීසියෙන් ලොකු කරලම තියෙනවා. මොකද දෙමළ අයටත් ඉංග්‍රීසි පුළුවන් නිසා ඒක පෙන්නලා තියෙනවා. දැන් මේ සාධාරණ වෙනවා නම් අද විවාහ
அவர் என்னென்ன விடயங்கள் கூறினார் என்ற விஷயம். அவர் வந்தோடனே அந்த உப்பு பையை, பொதியிடப்பட்ட உப்பு பையை எடுத்து காட்டி, இப்போ உப்பினுடைய விலை இருநூற்றி நாற்பது ரூபாயாக குறைந்திருக்கின்றது. அதன் பலனைத்தான் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல முறை, கிட்டத்தட்ட ஐந்து முறைகளுக்கு கிட்ட எதிர்கட்சிகளுக்கு ஒரு தலைப்பாக இந்த உப்பு பிரச்சனை தான் இருந்தது. அது எல்லோரும் அறிந்த விடயம். நாங்கள் இப்போ அந்த ஆனையிறவு உப்பு என்பதைத்தான் எலிஃபன்ட் பாஸ் என்று ஆங்கிலத்தில் மாற்றி இருக்கின்றோம். இப்போ எலிஃபன்ட் பாஸ் ஆனையிறவு உப்பு என்று பதிவு செய்யப்பட்டு தான் எல்லா இடம் வருகின்றது. நாங்கள் உப்பு வியாபாரிகளோட கதைத்திருந்தோம் இந்த உப்புன்ற விலையை குறைப்பு சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய நாட்டில் உப்பு முடிஞ்சா பிறகு இன்னொரு நாட்டிலேருந்து உப்பை இறக்குமதி செய்கிறது எங்களுடைய நோக்கம் அல்ல.
எங்களுடைய உப்பை நாங்கள் உற்பத்தி செய்யணும். இப்போ ஆணையரோ உப்பைத்தான் எல்லாரும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி வருங்காலங்களில் எல்லாரும் அனுபவிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் உப்பு சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது நேஷனல் சோல்ட் தன்னுடைய விலையை இருநூற்றி பத்து ரூபாயாக குறைத்திருக்கின்ற உப்புண்ட விலை, நேஷனல் சோல்ட் உப்புண்ட விலை இருநூற்றி பத்து ரூபாயாக குறைத்திருக்கின்றது. இதனால தான் உப்புண்ட விலை குறைந்திருக்கின்றது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த இப்படியான நிறுவனங்கள் மூலமாகத்தான், இலங்கையில் இருக்கிற இப்படியான நிறுவனங்கள் மூலமாகத்தான் நாங்கள் எங்களுடைய வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியும். ஆகவே தொடர்ந்தும் இந்த இப்படியான நிறுவனங்கள் மூலமாக எங்களுடைய நாடின் வருமானத்தை அதிகரித்து ஒரு நல்ல பாதையில் எங்களோட நாடு செல்றதுக்கு இது உதவியாக இருக்கும். இதன் ஒரு முதல் படிநிலை தான் இந்த உப்புண்டை விலை குறைக்கப்பட்டது. ஆகவே இந்த விடயத்தில் வந்து தொடர்ந்துமே பல விஷயங்கள் அவர் தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பாக சொல்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உப்பினுடைய பெயர் மாற்றப்பட்டது, உப்பினுடைய விலை குறைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தாங்கள் தொடர்ந்துமே இந்த இறக்குமதி செய்யாமல் இலங்கையில் இருக்கிற இந்த உப்பையே பயன்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்ற விடயத்தை அவர் தெரிவித்தார். அந்த வகையில் இன்னொரு காணொலியையும் இன்னொரு செய்தியையும் நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான விஷயம் வெளியில் வந்ததிலிருந்து குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் அல்லது அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்த ஒருவரால் இது வந்து பொது வழிக்கு கொண்டு வரப்படுகின்றது. அதுக்கு பிறகு இது நீதிமன்ற நடவடிக்கையூடாக இந்த மனித புதைக்குழி தோண்டப்படுகின்றது. ஆசம அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் தொடர்ந்துமே வந்த வண்ணமே இருந்தன. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மனித சிதிலங்கள் வரையில் இது வரைக்குமே கண்டுபிடிக்கப்பட்டதுன்றது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேலே ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வரையில், அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இவர்களது பங்கெடுப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் வெகுவாக எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஷ் அவர்கள் கூட இது இந்த விடயத்தில் வந்து செவி சாய்க்கையில் எந்த ஒரு காணொளிகளையும் அவர் போடல. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது அந்த பிரச்சனை நடக்கின்ற களத்துக்கு சென்றோ அல்லது வேறு இடங்களில் இருந்தோ அந்த பிரச்சனை தொடர்பான விஷயங்களை அவர் முன்வைக்கிறது வழமை. அந்த வகையில் இவர் எந்த ஒரு காணொளிகளையும் போட இல்லை என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்கிற முகமாகவோ அல்லது இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான தங்களுடைய கட்சி சார்ந்த நிலைப்பாட்டை அறிவிக்கும் முகமாகவோ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் ஒரு காணொளி ஒன்றை பதிவிட்டிருக்கின்றார். அந்த காணொளி சம்பந்தமாகத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அந்த காணொலியில் பல விஷயங்கள் சம்பந்தமான செம்மணி மனித புதைக்குழிக்கான சர்வதேச நீதி வேண்டும் என்கின்ற விஷயம் சம்பந்தமாக அவர் பேசியிருக்கின்றார். அந்த காணொலியையும் நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
செம்மணியிலே இன்றைய தினமும் புதிதாக மூன்று மனித எண்பு தொகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது.
இவற்றோடு சேர்த்து ஐம்பத்தி ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் எதிர்பாராத மர்மங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசாமி அவர்களினுடைய பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியதை போல அறுநூறுக்கும் அதிகமான தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதியை பெறுவதற்காக நாங்கள் இறுதி வரை போராடுவதிலே உறுதியாக இருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் நமது மக்களுக்கு முன்வைக்கின்ற கோரிக்கை, நீங்கள் அனைவரும் உங்களுடைய தளங்களில் இருந்து இந்த இனப்படுகொலைக்கு நீதி கோரி குரல்களை எழுப்ப வேண்டும். தாயக தமிழர்கள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தமிழர்களும் பாரிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பதன் வாயிலாகத்தான் இந்த செம்மணிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. இது தமிழினத்துக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். இது ஒரு குறியீடு. இத்தகைய குறியீடுகள் தமிழர் தாயகம் எங்கும் விதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் செம்மணியை வைத்து எமது நீதி கோருகின்ற பயணத்தை பலப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் எமது இனத்துக்கான நீதியை என்று ஒரு நாள் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இலக்கு ஒன்றே, இனத்தினுடைய விடுதலை. செம்மணிக்காக எமது குரல்கள் தொடர்ந்தும் ஒலிக்கும்.
அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த வவுனியாவில் அடாத்தாக ஆக்கிரமிக்கப்படுகின்ற தனியார் காணிகள் சம்பந்தமான விஷயங்களை போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற தகவலையும் தெரிவித்திருந்தார். தன்னுடைய விடயதானத்தில் வந்து இருபது செகண்ட்கள் எடுத்துக்கொண்டு இந்த விஷயத்தை தான் சொல்லி முடிக்கிறேன் என்ற தகவலை சபாநாயகருக்கு சொல்லிட்டு உடனடியாக அந்த விஷயத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பான காணொலியையும் நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
பிரதேச சபையில வவுனியா ஓமந்தை பகுதியில பிரதேச சபை முடிவெடுக்கப்பட்ட பிறகு கூட போலீசார் அடாத்தாக தனியார் காணிகளை பிடித்து கொண்டிருப்பதாக இப்போது பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை எனக்கு போலீஸ் சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும். தனியார் காணிகளை போலீஸ் அடாத்தாக தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு கூட இன்றைய தினம் போய் அடாத்தாக அவர்கள் காணிகளை பிடித்து எல்லை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து எங்களுடைய போலீஸ் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நன்றி.
Honorable Riaz Farouk, your time starts now. You have ten minutes.
மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் ஒன்றாம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகளை பாராளுமன்றத்தின் அனும அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இவ்விவாதத்தில் கருத்து தெரிவிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்வதோடு, உண்மையிலே ஏற்றுமதி பொருட்களை பொறுத்தவரையில் மத்திய மாகாணத்தில் கண்டி மாவட்டத்தில் நான் அங்கத்துவம் வகிக்கின்ற ஆசனத்திலே ஏற்றுமதி பொருட்களான தேயிலை, ரப்பர், மிளகு, கோப்பி போன்றவற்றிற்கு கூடுதலான வருமானம் தரக்கூடிய கிராக்கி இருந்தமை நாம் அனைவரும் அறிந்தவை. இந்த துறையிலே காலாகாலமாக நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருந்த வேளையிலே குவாலிட்டியை குறைக்கப்பட்டு கலப்படமான சாமான்களை ஏற்றுமதி செய்ததன் காரணமாக கடந்த காலங்களிலே மிகவும் ஏற்றுமதி பொருட்களுக்கு விலை குறைவு பின்தங்கல்கள் ஏற்பட்டன. உண்மையிலேயே அரசாங்கம் உல்லாசத்துறைக்கும் ஏற்றுமதி துறைக்குமே கூடுதலான முக்கியத்துவம் காட்டுகின்ற வகையில் நேற்று நானும் பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரி மற்றும் தனுர திசாநாயக்க ஆகியோரும் ஆஸ்திரேலியாவின் தூதராலயத்தின் பிரதி தூதுவர் சந்தித்து ஒரு கலந்துரையாடல் ஈடுபட்டோம். அந்த வேளையிலே அந்த கலந்துரையாடலிலே உண்மையிலே இந்த நாட்டின் தேயிலையை போன்று எமது நாட்டின் கோப்பிக்கும் அவரிடத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கின்றது. எதிர்காலத்திலே அதை ஏற்றுமதி செய்து நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் எல்லா துறையுமே ஸ்பெஷலாக எங்களுக்கு தெரியும் ஏற்றுமதி இறக்குமதி இவற்றுக்கு கூடுதலான கவனம் செலுத்தி உல்லாச பயணத்துறை இதுக்கும் கூடுதலான கவனத்தை செலுத்தி இந்த நாட்டை அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே කරු ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඒ වගේම මම ආනයන කරන සමහර දේවල් ගැනත් මම කතා කරනෝනේ. අපි දන්නවා ඊ-කොමර්ස් එකේ අනිත් එක ලුණු වාහන ගෙන්වීමේදීත් ප්‍රශ්නවල් හැදිලා තිනවා. අපි දන්නවා වාහන ගෙන්වීමකින් ලාස්ට් ලැබ් වාහනවල ගේනකොට අපි ඒකේ නැවට නැව පිටත් වෙන දිනේ ප්‍රශ්න තියෙනවා. ඒ වගේම ඩුබායි, සිංගප්පූර් එල්සි වලත් රෙගුලාසි වල සමහර ප්‍රශ්නවල හැදිලා තිනවා. ඇත්තටම අපි දන්නවා මේ වාහන ගෙන්වීම එකේ අපි ඕපන් කරලා තියෙන්නේ මිනිස්සු අමාරුව පට අමාරුවෙන් දාන්නට නෙවෙයි, මේක ගේන්න ඕන නැතුව නෙවෙයි, මේක ගෙනලා මිනිස්සු පාවිච්චි කරන්නට ඒක ඉඩ දීලා තියෙන්නේ. එතකොට
ඒකින්ද පෙන්නන්න මේ තියෙන්නේ. මේ තියෙන්නේ එලිෆන්ට් සෝල්ට්. මෙන්න මා කන මේ තියෙන්නේ එලිෆන්ට් පාස් සෝල්ට්.
මේ තියෙන්නේ. මේකේ පැකට් එකේ ගාන හරියට ගහලා තියෙනවා දෙසිය දහයයි. කිලෝ එක දෙසිය දහයයි. මේක සතෝසේ තියෙනවා, ෆුඩ් සිටි වල තියෙනවා, රටේ තියෙනවා. මොකද දැන් මේ ඇහැට ඇනලා පෙන්වුවේ නැතොත් නියෝජ්‍ය කතානායකතුමා පේන්නේ නැහැ මේගොල්ලොන්ට. මේක භාෂා තුනෙන්ම තියෙනවා. මේක සිංහලෙන් ලොකු කරලා නැහැ. දෙමළෙන් පුංචි කරලා නැහැ. ඉංග්‍රීසියෙන් ලොකු කරලම තියෙනවා. මොකද දෙමළ අයටත් ඉංග්‍රීසි පුළුවන් නිසා ඒක පෙන්නලා තියෙනවා මේ. හරි? දැන් මේ සාධාරණ වෙනව නම් අද විවාද තියෙනවා මේ සම්බන්ධයෙන් උතුරේ අයටත් කතා කරන්න පුළුවන් ඇත්ත තත්ත්වය මොකද්ද කියලා. අපි උතුරෙන් දකුණට ගෙන ලුණු එකක් නැහැ. දකුණෙන් උතුරට යවන්න නැතුව නතර කරපු ලුණු එකක් නැහැ. අපි ඒක සාධාරණව කළා. ඒක සාධාරණව කළා. අපිට ඕනුනේ මොකද්ද? පාරිභෝගිකයාට සාධාරණව මේක දෙන්න. මම ස්තුතිවන්ත වෙනවා පාරිභෝගික අධිකාරිය. ඇත්තටම වැටලීම් කරා ගොඩක්. වැටලීම් කරා. ගිහිල්ලා මේ මිල පාලනයට මැදිහත් වුණා. අපේ සභාපතිවරු සතිය ගානේ ගෙන්නන අය ට්‍රේඩර්ස්ලා ගෙනල්ලා කතා කළා. කතා කළා මේක පාලනය කරා. අද ඒ ප්‍රශ්නේ විසඳලා තියෙනවා. ප්‍රශ්නයක් ආපු වෙලාවට විපක්ෂයේ වගකීම තමයි ඒක කතා කරන්නේ. ඒ ගැන මට කිසි විවාදයක් නැහැ. මොකද මමත් විපක්ෂයේ හිටිය කාලයක්. හැබැයි සාධාරණ වෙන්න ඕන. සාධාරණ වෙන්න ඕන. අපි එදා ප්‍රශ්නේ මතු කළා. අද ආණ්ඩුව උත්තරයක් දීලා තියෙනවා. දැන් ඒ අනුව රටේ ප්‍රශ්නේ විසඳිලා තියෙනවා. ආයෙත් ප්‍රශ්නයක් එන්න පුළුවන්. මම නෑ කියන්නේ නෑ. මොකද මේක සියයට හැත්තෑ පහක් තියෙන ස්වභාවික ක්‍රියාවලියක්. මං හැමදාම කියනවා ලුණු ස්වභාවික ලුණු. මිනිස්සු මිනිස්සු හදන්න වෙන්නේ කොටසයි. ස්වභාවික ලුණු. ඉතින් ඒක ලුණු අවශ්‍යතාවයට දැන් අපි ආයි කියන්න පුළුවන් බය නැතුව. දැන් අපි දන්නවා යාන්ත්‍රණය. දැන් අපි දන්නවා මේක ගේනකොට වෙන බාධාවල් ටික. දැන් අපි දන්නවා ගේනකොට ප්‍රමාදයක් නැති වෙන හැටි. ඒකෙන් අපි ගත් අත්දැකීම් ගොඩක් තියෙනවා. ඒ නිසා අපිට ඒ අත්දැකීම් නැවත පාවිච්චි කරන්න පුළුවන් ඊළඟට වැඩ කරනකොට. එහෙමයි වෙන්න ඕන. නියෝජ්‍ය කතානායකතුමා එහෙමයි වෙන්න ඕන. අපි දෙපාරක් ලුණු ගෙන්න සිද්ධ වුණා අපිට ලංකාවට. හැබැයි අපේ බලාපොරොත්තුව හැමදාම ලංකාවේ ලුණු ඉවර වෙනකොට ලුණු ගේන්න නෙමෙයි. ඒක හදන්න. ඔය රයිගම් කතාවත් මම දන්න හොඳටම. මොකද ලුණු සංස්ථාව සංස්ථාවේ තිබිච්ච අයිතිය පුත්තලම සෝල්ට් එක සම්පකාර වගේ එකට දීලා තියෙනවා. ඒගොල්ලෝ වක්‍ර වෙවිලා සම්පකාරවල බලය අල්ලලා තියෙනවා. සම්පකාරවල බලය අල්ලගත්තම සම්පකාරවල අධ්‍යක්ෂකවරු හැටියට ඒගොල්ලෝගේ කට්ටිය අධ්‍යක්ෂ මණ්ඩලේ ඉන්නවා. ඒක අයිතියක්. නැතුව අපි මේ රයිගම් දාගෙන ඒගොල්ලන්ට දීලා මේ වෙළඳ මාෆියාවකට දීලා දීලා එහෙම නෑ. ඒකත් අපි හිතනවා තව මාස කිහිපයකින් ඒ ගිවිසුම් අවසන් වෙනවා. ඕගොල්ලෝ දුන්න බදු ගිවිසුම් අපි ඒක නැවත රජයට පවර ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
ඒක රජයට පවර ගන්න. මොකද ලුණු කියන එක පෞද්ගලීකරණය කරන්න ඕන දෙයක් නෙමෙයි. අපි ඔප්පු කරලා පෙන්නලා තියෙනවා පාඩු ලබන රාජ්‍ය ව්‍යාපාර ලාභ ලබන්න පුළුවන් කියලා. B C C ආයතනය ආණ්ඩුව විකුණන්න ලැයිස්තු කරපු ආයතනයක්. ඊයේ වෙනකොට අපි ඩිජිටල් කරණය කරලා අද ඩිජිටල් පහසුකම් යටතේ ලාභ ලබන ව්‍යාපාරයක් බවට පත් කරලා තියෙනවා. ව්‍යා පත් කරලා තියෙනවා. කහට ගහ පතල විකුණන්න ලෑස්ති කරපු ආයතනයක් අද ලාභාංශ ගෙවනවා භාණ්ඩාගාරයට. මේ මාස කිහිපයට භාණ්ඩාගාරයට අපි ලක් මිලියන හතක ලාභාංශ දුන්නා. ලාභාංශ දීලා තියෙනවා. අපිට අපි මේ ලාභ ලබන තත්ත්වයට පත් කරන්න පුළුවන් රාජ්‍ය ව්‍යාපාර තියෙනවා. මම ඒකෙන් කියන්නේ හැම එකක්ම රජය බදා ගන්න ඕන කියලා. රජය හැම එකක්ම විශ්වාස කරන්න ඕන කියලා. නමුත් අත්‍යවශ්‍ය සේවා, අත්‍යවශ්‍ය මහජන සේවා දැන් බලන්න රජයේ ලුණු සමාගම මෙහෙම නොහිටියනම් මේ තුන්සිය මිල නගිනවා හයසියයට විතර. අපේ නැෂනල් සෝල්ට් එක වෙළඳ අමාත්‍යාංශය ඒ අත්‍යවශ්‍ය මොහොතේ රාජ්‍ය කාර්යභාරය නොකරනම් තුන්සියයට නෙමෙයි නතර වෙන්නේ හයසියයටත් එහා ගිහිල්ලා. මොකද රෙදි මුදලාලිලත් ලුණු ගේන්න පටන් ගත්තා. රෙදි මුදලාලිලත් වෙළඳ පොලේ ලුණු ගේන්න ගියා ඉන්දියාවට.